ஆராரோ ஆராரோ ஆரிராரோ ஆராரோ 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 ஆரிராரோ. அடியவர்களை காக்கும் ஆலவாய் அண்ணல் கதிர் அறுப்பதற்காக சிந்தாமணி கிராமத்திற்கு அன்னை மீனாட்சியுடன் திருக்கோவிலிலிருந்து புறப்பட்டு வரும் காட்சியை இந்த பாடல் விளக்குகிறது. மதுரைக்கும் நேர்கிழக்கே மழை பெய்யா காணலிலே வெள்ளி கலப்பை கொண்டு சொக்கர் விடிகாலம் ஏர்பூட்டி தங்க கலப்பை கொண்டு சொக்கர் தரிசுழுக போனாராம். வாரி விதை பாவி வைகை நதி தீர்த்தம் வந்து அள்ளி விதை பாவி அழகர் மலை தீர்த்தம் வந்து பிடித்து விதை பாவி பெருங்கடலில் தீர்த்தம் வந்து எங்கும் விதை பாவி எழுகடல் தீர்த்தம் வந்து முத்து விதை பாவி மிளகு சம்பா நாத்து நட்டு பவளக்கூடை பிடித்து சொக்கர் பயிர் பார்க்க போகையில வங்காளஞ்சிட்டு வயலிறங்கி மேய்ந்ததுன்னு சிங்கார வில்லெடுத்து தெரித்தாராம் அம்பினாலே. ஊசி போல் நெல் விளையும் ஒரு உரமாய் போரேறும் பாசி போல் நெல் விளையும் பட்டணம் போல் போரேறும் சரஞ்சரமாய் நெல் விளையும் சந்நிதி போல் போரேறும் கொத்து கொத்தாய் நெல் விளையும் கோபுரம் போல் போரேறும் கட்டு கலங்கானும் கதிர் உழக்கு நெல்காணும் அடித்து போலி தீர்த்த அதுவும் கலங்கானோம் மூன்று கலங்கானும்னு சொக்கர் முத்திரிகை அடிச்சாரோ. அடுப்பு மெழுகி ஐவீரலால் கோலமிட்டு பானை கழுவி பன்னீரால் உலை வைத்து தங்க நெருப்பெடுத்து தனி நெருப்பு உண்டு பண்ணி பொன்போல் நெருப்பெடுத்து மீனால் பொறி பறக்க ஊதிவிட்டான். சம்பா கதிரடிச்சு சொக்கர் தவிச்சு நிற்கும் வேளையில் வேரில்லா கொடி பிடுங்கி மீனால் தூரில்லா கூடை செய்து கூடையிலே சோறெடுத்து குடலையிலே காயெடுத்து சோலை கிளி போல மீனாள் சோறு கொண்டு போனாளாம். நேரம் ஆச்சுதுன்னு சொக்கர் நெல்லால் எரிஞ்சாராம். களத்திலிட்ட சோறு தன்னில் கல்லோ கிடந்ததுன்னு சொக்கர் கடுங்கோபம் கொண்டாராம். வாரி எறிஞ்சாராம் சொக்கர் வைரமணி கையாலே. சோர்ந்து படுத்தாளாம் மீனாள் சொக்கட்டங்காய் மெத்தையில. மயங்கி விழுந்தாளாம் மீனாள் மல்லிகைப்பூ மெத்தையில. வாரி எடுத்தாராம் சொக்கர் வலது புற தோழனைய. ஏந்தி எடுத்தாராம் சொக்கர் இடது புற தோழனைய. அழுத குரல் கேட்டு அழகர் எழுந்திருந்து வரிசை கொடுத்தாராம் வையகத்தில் உள்ள மட்டும். சீரு கொடுத்தாராம் சீமையில உள்ள மட்டும். மானாமதுரை விட்டார், மதுரையில பாதி விட்டார். தல்லாகுளமும் விட்டார், தங்கச்சி மீனாளுக்கு தழுகையில பாதி விட்டார். தங்கம் இறுக்கி தமறு வெட்ட துண்ணிருத்தி வெள்ளி வலை பூட்டி மேகவண்ண தொட்டி கட்டி தொட்டி வரிஞ்சு கட்டி துறைமகனை போட்டாட்டி ஆட்டினார் சொக்கலிங்கம் அயர்வு வரும் வரையில். ஊட்டினார் பாலமுதம் உறக்கம் வரும் வரையில். கட்டிலுக்குங்கீழே காத்திருப்பாள் மீனாட்சி, தொட்டிலுக்குங்கீழே துணையிருப்பார் சொக்கலிங்கம். ஆராரோ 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 ஆரிராரோ ஆராரோ ஆராரோ ஆரிராரோ ஆரா. சொக்கர் மீனாட்சி தாலாட்டு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.